Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. உலகத்தில் இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. சினிமாவில் நடிக்கிறவன் அப்படியே வந்து அரசியலுக்கு வந்து நேரடியாக முதலமைச்சர் கனவுக்கு போகக்கூடிய சூழல் மாதிரி ஆகி போயிடும். கேட்டால் mgr வரலையாங்கிறாப்புல. mgr என்கின்ற ஒரு மனிதனை தாண்டி யாரும் சக்ஸஸ் பர்சனாக யாரையும் காட்ட முடியாது. எல்லாம் காணாமல் போனவங்க தான். ஆனால் இவர்கள் ஏன் சினிமா துறைக்குள் நுழைந்து அரசியலுக்குள் நுழைகிறார்கள் என்றால், சினிமாவில் ஃபெமிலியராக ஆன பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காகத்தான் அவர் அரசியலுக்குள்ளே வாராங்க. அப்போது அரசியல் தொழிலை செய்து கொண்டிருப்பவன் சினிமா தொழிலை கையகப்படுத்த நினைப்பதால், சினிமா நடிகர்களை ஆக்கிரமித்துக் கொள்வதால், அவர்களுக்கு செருகும் பெருகும் செல்வாக்குகளை கவர நினைப்பதால் தான் இந்த பிரச்சனையே உருவாகிறதுன்னு தான் சொல்கிறோம். இதை உடனே நான் mgr ஐ பற்றி, நான் உலக சுற்று வாலிபனை பற்றி, சிவாஜி கணேசனை பற்றி, எஸ்எஸ்ஆரை பற்றி எல்லாம் பேசலை, அது தனியாக பேசிக்கிடுவோம். யாரும் எதிர்பார்க்காத ரெண்டு செய்தி ஒன்று சொல்கிறேன். நிறையா பேசலாம். rajiniக்கு நேர்ந்தது, kamalhassanுக்கு நேர்ந்தது, சேரனுக்கு நேர்ந்தது, அப்புறம் எஸ் எஸ் சந்திரனுக்கு நேர்ந்தது, ராதாரவிக்கு நேர்ந்தது, நெப்போலியனுக்கு நேர்ந்தது. பட்டியல் போட்டேன்னா என்னால் உங்களை தாங்க முடியாது. அவ்வளவு செய்தி என்னால் சொல்ல முடியும். நேரடி சர்ச்சையாகவும் நான் சொல்ல முடியும். ஹபீபுல்லா சாலையில் அந்த கூட்டத்தில் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தன்னுடைய நடைபயணத்தை முடித்து வரும்போது தனது இரு கைகளால் சூக்களை எடுத்து கொடுக்கிற போது அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் இந்த பிரச்சனை நடந்தது. சென்னை ஹபீபுல்லா சாலை இருக்கு இல்லையா, அண்ணா ஆர்ச் இருக்கிற இடங்கள்ல இந்த நடிகர்கள்லாம் எங்கே போனாங்க? நடிகர் நீங்கள் யாரும் நினச்சிருக்க மாட்டீங்க, ஆர் சுந்தரராஜன் கடந்த ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அரசியல் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்தார். சசிகலா அம்மா கூட கூடயே இருந்தாப்புல சிஆர் சரஸ்வதி அவங்க. இப்போ நான் இந்த சம்பவங்களை சொல்கிறத விட ஒரு சம்பவம் சொல்கிறேன், உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் பாருங்களேன். நடிகர் சேரன் அவரே நேரடியாக இந்த திரைத்துறையால் உள்ள ஒரு படத்தை எடுத்துட்டு செத்து சுண்ணாம்பாயி அவ போகக்கூடிய நிலைமை வேறு லெவலுக்கு போயிட்டாங்க. எல்லாமே காலி உண்டு. அதுக்கு காரணம் அரசியல், ஆளுங்கட்சியாக இருந்தவர். ஒரு சினிமா படத்தில் ஒரு காட்சி வந்து அந்த காட்சியில் வந்து ஒரு ஆளும் தரப்பவோ இல்லை ஒரு செய்தியவோ ஒரு ஒரு பிரச்சனையை பற்றி பேசினியா நீ என்னை பற்றி பேசுகிறங்கிற நினைப்பு இந்த இளவுக்கு இவனுங்களுக்கு எங்கேருந்து தான் வந்து தொலையுதுன்னு தெரிய மாட்டாங்க.
அப்போ இந்த இடத்துல தான் கூத்தாடிகளை பற்றின பேச்சையும் கூத்தாடி திரைத்துறையிலிருந்து வந்தவன் இவன் எழுதி அந்த செய்ததால் நம்மத்தான் எழுதுறானோ அப்படிங்கிற நினப்பு மாதிரி சினிமாவுக்குள்ளேயே இவனுக்கு வந்துடுது. ஏன்னா இவனுக்கு தான் தேட்டர்களையே ஆக்கிரமித்து வச்சிருக்கிறானுங்க. சென்னைக்குள்ளே இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜுகள் இருக்கக்கூடிய தேர்தல் நிதி, இளவு நிதின்னு அவனுங்களை போட்டு பரான்றது. தன்னை பாதுகாத்து கொள்றதுக்காக அரசியல் போர்வையே போடுற. இது எவனும் மறுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் முடியாது. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அவலக்கேறு. சரி, சேரனுக்கு என்ன நடந்தது? சேரன் முதல்ல வெற்றி கொடிகட்டுன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்துட்டார். பிச்சுக்கிட்டு ஓடிடுச்சு எல்லாமே. எங்கள் தெற்கு பக்கம், திருச்சிக்கு தெற்கு பக்கம் அந்த படம்லாம் ரிலீஸ் கிடையாது. இதை கூடுதல் செய்தியெலாம் சொல்கிறேன். ஏன்னா அது இரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பிரச்சனை. ஆணு பெண் இன்னைக்கு வரைக்கும் ஓடுது இல்லையா? அந்த பிரச்சனை தான் அன்னைக்கும் எடுத்து அதில் அந்த கதாநாயகன் நடிக்கக்கூடிய பார்த்திபன் அவருடைய காதலி இறந்ததுக்காக கடைசியில் தீக்குளிச்சு இறந்துடுறாப்புல. உடன்கட்டை ஏறி இறக்குறது தான் கிளைமாக்ஸ். அதுக்கு பிறகு தான் தெரியும். அந்த பிரச்சனையை படம் எடுத்து பயங்கரமாக ஓடிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் தெற்கு பக்கம் அந்த படம் ரிலீஸ் ஆகலாம். சரி, பிரபல்யமாக பேர் வாங்கியாச்சு, ஒரு நல்ல படம் எடுக்கு, படம் வந்துருச்சு, விளம்பரம் வந்துருச்சு, எல்லாம் இருந்துருச்சு. உடனே சேரன் என்ன பண்ணார் தெரியுமா? டைரெக்டாக நேரடியாக போய் ஒரு மனு ஒரு முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த மனு வேலை செய்யலை, கிராமத்தில் அதுக்கு உண்டான வேலை நடக்கலை, தாலுகா ஆஃபீஸிலேருந்து ஆர்ஐலேருந்து விஏஓ வரைக்கும் எதுவும் நடக்கலைன்னொடனே அந்த கிராமத்து இளைஞர்கள் முதலமைச்சரை கடத்திட்டு போகிறதா படம். எங்கள் கிராமத்தோட நிலைமையை நீங்கள் வந்து பாருங்கள், இருந்து பாருங்கள், வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். அந்த படம், படத்தின் பெயர் தேசிய கீதம் அப்படிங்கிற ஒரு படம். அப்போ முதலமைச்சர் யார் தெரியுமா? கலைஞர் மு கருணாநிதி. இந்த படத்தை தேட்டரில் ஓட விடலை. இதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அன்னைக்கு காங்கிரஸோட தலைவராக இருக்கக்கூடிய, இன்றைக்கும் அவரது முக்கியமான தலைவர், அதை மாற்று கருத்துடலாம், அவர் போய் இந்த படத்தை போய் பார்த்துட்டு இந்த கதையை காங்கிரஸார்கள் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டிய கதை, ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய படம், ஆக்சுவல் அந்த மனு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய மனுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. விடுமா, மறுநாள் செய்தி பேப்பர்லலாம் செய்தி ஆயிடுச்சு. ஒரு திரைப்படத்தை தன்னுடைய ஆட்சியை குறை சொல்லுவதாக நினைத்து கொண்டு அந்த படத்தை ஓட விடாமல் ஆக்கிட்டாங்கய்யா. அப்படி ஓடுற படத்தை ஓட விடாமல் ஆக்க முடியுமா? முடியும். எத்தனை படம் வேணாலும் நான் சொல்ல முடியும். kamalhassan விஸ்வரூபம் நடந்துச்சு இல்லை, என்ன நடந்துச்சு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தனி காணொலி நான் போடுகிறேன் தோழர்களே. அதில் வந்து சேரன் என்ன செய்ய முடியும்? அடித்து அடித்து அவனை விரட்டிட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியல, தேட்டரில் படம் ஓடலை, ஒன்றும் செய்யலை. இப்போ பிரச்சனை அது கிடையாது. ஜூனியர் விகடன் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னு கேட்டால், ஒரு பக்கத்துக்கு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி படத்தை போட்டு இன்னொரு பக்கத்தில் சேரன் படத்தை போட்டு ரெண்டுக்கும் கவர் ஸ்டோரி எழுதிட்டான்.
சினிமா ப்ரொடியூசர் என்ன நினைப்பான்? ஆளுங்கட்சியோடு இவர் மோத ஆரம்பிச்சிட்டா இனிமே இவனை வச்சு படம் எடுத்தால் நம்ம படம் ரிலீஸ் ஆகாது, எங்கே போகுதுன்னு பார்க்கணும், அடுத்த ஜம்ப்பு. அப்படின்னா இனிமே இவனை வச்சு படம் எடுக்கக்கூடாதுன்ட்டான். சரி, அப்போ சேரன் யார்? திறமை இல்லாத இயக்குனரா? அதற்கு பிறகு அவர் எடுத்த படம் தான் பொற்காலம். எப்படிப்பட்ட படம்? ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த படம் அது, பொற்காலம். நான் திருமணம் முடிந்து முதல் முறையாக பார்த்த படம் அது. அடுத்து என்ன எடுத்தாப்புல? வெற்றி கொடிகட்டு. எவ்வளவு அருமையான கதைகள் எடுத்தார். அடுத்து என்ன எடுத்து? ரொம்ப முக்கியமான படமாக ஒன்று எடுத்தாப்புல ஆட்டோகிராஃப். இந்தியா முழுவதும் பேசப்படும் பொருளாக மாறின படம். அப்படியெல்லாம் திறமை வாய்ந்த ஒரு இயக்குனர் முடக்கப்பட்டார். ஒரு வருஷம் படம் எடுக்க முடியல, வேற வழியே இல்லை. இந்த ஆள் என்ன செய்கிறார் தெரியுமா? கடைசியில் நேரடியாக போய் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி வீட்டில் போய் சரண்டர் ஆகிறார். ஐயா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சரண்டர் ஆயிரு. என்னால் முடியலை, எனக்கு தொழில் இல்லை, நான் தப்பு செய்யலை அப்படிங்க. நீ என்னையா படம் எடுத்த அந்த படம் அப்படிங்க. இது சேரன் சொன்னதைத்தான் நம்ம சொல்கிறோம், சும்மா நம்ம ஒன்றும் சொல்லலாம். எத்தனை வருஷம் கழித்து பேசுகிறாங்க? இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷம் கழித்து இந்த உண்மையை வெளியே சொல்கிறாங்க. நம்ம பேசுகிறோம், அந்த செய்தியை வந்து சொல்கிறோம். அப்போ ஏன் சேரனுக்கு என்னாச்சு? இந்த உரையாடலை கவனிங்க. அன்னைக்கு நடந்திருக்கு. அப்போ என்னையா பிரச்சனை? ஐயா, நீங்கள் அந்த காலத்தில் பராசக்தின்னு படம் எடுத்தீங்க. ஆளும் காங்கிரஸ் அரசாங்கத்தை எதிர்த்து தான் நீங்கள் அந்த மாதிரி படம் எடுத்தீங்க. உங்களை போராளி எல்லாரும் நாங்கள் நினச்சி போராடினோம். எப்படியெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்தெல்லாம் படம் எடுத்திருக்கிறாங்க. கலைஞருடைய பேனாவின் திறமை என்ன தெரியுமா? அப்படியெல்லாம் நாங்கள் புலங்காய்ச்சி தான் வளர்ந்துருக்கோம். ஆனால் நான் வந்து ஒரு மனு கொடுக்குற மாதிரி தான் ஒரு படம் எடுத்தேன். கொடுத்த மனு ஏற்படக்கூடிய திட்டம் கிராமத்து வரைக்கும் வந்து சேரவில்லை என்கின்ற கதையைத்தான் நான் படமாக எடுத்தேன். நீங்கள் தானங்க எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறீங்க, எனக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறார். இதை கேட்டு சரி நீ போப்பா அப்படின்னு அறிவிச்சிட்டார். சரி, இதுக்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா? உடனே ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. யார் கூட? முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி கூட இயக்குனர் சேரன் ரெண்டு பேரும் இருக்கிறது மாதிரி ஒரு போட்டோ ஃப்ரெஷ் ரிலீஸ் ஆகுது. அடுத்த ஒரு நிமிஷத்தில் ஷூட்டிங் போயிட்டார், அடுத்த படத்துக்கு போயிட்டார். இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது இல்லையா? சினிமா துறையை தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருப்பது யார்? இப்போ நம்ம vijay பேசுகிறோம்ல, அவங்களாம் எதுக்கு அரசியலுக்கு வாரா? தன்னை பாதுகாத்துக்கிட, தன்னிடம் இருக்கும் பணத்தை பாதுகாத்துக்கிட, தனக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டை நிலைநிறுத்திக்கிட இதுக்கு தான் வரானுங்க. விஜய்க்கு என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும்ல. அனில் அனில் குஞ்சுன்னு ஏன் பேர் வந்துச்சு? தலைவாங்கிற படம், லீட்ஸ் the leader, அந்த ஒத்த வரி. கொடைக்கானலில் அப்பனும் மகனும் கால் கடுக்க காத்திருந்து மன்னிப்பு கேட்டுட்டு வெளியில் வந்து தான் அந்த படம் தலைவாங்கிற ஒரு படம் வெளியே வர விட்டாங்க. அந்த கேப்ஷனை எடுத்துட்டு தான் வெளியே விட்டாங்க. நீ தலைவாவா ஓடிடுவேன், எங்கே ஓடு பார்ப்போம், படத்தை எடு பார்ப்போம். அந்த சூடுபட்ட பூனை இருக்கு இல்லையா, அதுதான் வந்துச்சு. சரி, அவங்க அப்பா S P S S A Chandrasekhar என்ன நடந்தது? mgr ஆல் தோட்டத்திற்கு அழைக்கப்பட்டு, இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது இருந்தாலும் அவரே சொல்லியிருக்கார், கொடுப்பதை கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. mgr ஆர்ட்ட செம அற வாங்கினவன் எஸ் ஏ சந்திரசேகர், விஜயோட அப்பா. அதுக்கு முன்னாடி யாரை பார்த்து திருக்காது தெரியுமா? கலைஞரை போய் பார்க்க போயிருக்காப்புல, எதிர்கட்சி தலைவராக இருந்த கலைஞர். என்னப்பா உன்னை முதலமைச்சர் கூப்பிடுதானாராமே? ஆமையா போகிறேங்க, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி போய் கலைஞர் கருணாநிதிகிட்ட போன உடனே பார்த்துப்பா உள்ளே வச்சு அடிச்சு போட போகிறாங்க சொன்னது கலைஞர், பேசியது எஸ் ஏ சந்திரசேகர். எங்கே வச்சு பேசினா? பொது மேடையிலே பேசியிருக்காங்க. ஒன்று செய், நேரம் என் கட்சியில் சேர்ந்துரு. நடந்துச்சா நடக்கலையா? அப்புறம் ஏயா ஹீரோவாக இருக்கிறவன் இவெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சினிமாவில் இருக்க மாட்டான், அரசியலுக்கு வர மாட்டான். முதலில் அரசியல் கட்சி நடத்தக்கூடிய இந்த வார்த்தைகளை ரொம்ப தடிமனாக விட்டுறக்கூடாதுன்னு இவனுக்கு சினிமாவை பிடித்து தொங்கிக் கொண்டு இருக்கிறதுனால தான் இந்த பரதேசி கூத்தாடிகள்லாம் அரசியலுக்கு வந்து வந்து போடுறான். mgr ஆர்ட்ட செருப்படிப்பட்டவெல்லாம், ஜெயலலிதாட்ட மன்னிப்பு கேட்டு காலை நக்கிட்டு வந்த பயலுக ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு நாற்பத்தோரு உயிரை பலி கொடுக்கறது காரணமாக இருந்தது என்ன? அரசியல். அப்படி mgr ஐ பற்றி என்ன பேசினா எஸ் ஏ சந்திரசேகரை எதுக்கு செருப்படி வாங்கினாங்கிறது அட்டி உள்ளே விட்டுக்கிட்டு அட்டி வச்சாங்கன்னு தெரியும். யார்? ரஜினிகாந்தே வச்சு பிணைஞ்சவங்க. உயிரோடு தானே இருக்கிறாங்க, உயிரோடு தானே பேசுகிறது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால தான் அதிமுகவை சிதைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அரசியல். ஆனால் கலைஞர் கருணாநிதி எப்படிப்பட்ட ஆள்னா, எரியிற நெருப்புல வந்து புடுங்குற வரைக்கும் லாபம்னு நினைக்கக்கூடிய ஆள். இதே எஸ் ஏ சந்திரசேகரை வச்சு நீதிக்கு தண்டனையிலேருந்து பாசப்பறவையிலேருந்து பல பட பரதேசி எடுத்து தொலைஞ்சானுங்க. அவனுங்களுக்கு இந்த வேலை கிடையாது.
உங்களுக்கு சினிமா தொழிலை விட்டால் வேறு வேலை கிடையாதுயா உங்களுக்கு. பிரியா இவனுங்கெல்லாம் வரமாட்டானுங்க. அதுதான் பிரச்சனையோட துவக்கம். இது ஒரு சேரன், அதை வந்து விஜயோட முடிச்சு போட்டிருக்கிறேன் ரெண்டு பேருக்கு. இதை விழாவரியாக போனால் ரெண்டு மணி நேரம் பேசக்கூடிய செய்தி. ஜெய்சங்கருக்கும் பேசலாமா? அடுத்த இதில் பேசுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.